வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து எதுவுமே கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். நல்லதை சிந்திக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன் வந்து நல்லவங்களுக்கு வந்து நிறைய நேரங்களில் வந்து கெடுதல் அதிகமாக நடக்குது அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா வந்து அது முன் ஜென்ம கர்மா. முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவத்தின் விளைபாடாக நம்ம இந்த ஜென்மத்தில் எவ்வளவு நல்ல கருத்துக்களை சொன்னாலும் சரி, நல்லது செய்தாலும் சரி, நிறைய உதவிகள் செய்தாலும் சரி, நம்ம வந்து அந்த கஷ்டத்தை விட்டு மீள முடியாது. அதுக்காக வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம், அப்போ வந்து நம்ம வந்து கெடுதல் செஞ்சு நம்ம வந்து ஏமாற்றி சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதற்கு அடுத்த பிறவி இதை விட கூடுதலான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். கஷ்டங்களை முடிந்தவரை தாங்கிக் கொள்வோம். ஒரு அளவுக்கு மேலே வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து நிச்சயமாக வந்து சோதனையை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இன்னைக்கு நல்லவங்களுக்கு அதிகமாக சோதனை நடக்கிறத பார்க்க முடியுது. நல்லவங்க பொறுமைசாலியாக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயம் வெல்லலாம்.